கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்கு. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். வீசே வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மாட்டிட்டா இருக்கும். நம்ம கார்த்தி வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. சக்தி வீட்டுக்கு பார்த்தா அந்த இடத்துல வந்து சக்தி வந்து இல்லவே இல்லை. அப்போன்னு பார்த்து வந்து சரவணன் வந்து சொல்கிறாங்க, இவன் தான் யாருன்னு தெரியுமா? ஆமாம், அன்றைக்கி ரெஸ்டாரண்ட்குள்ளே சண்டை வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவன் பேர் தான் தும்பா, கீதாவை தேடி வந்திருக்கிறதே இவன் தான். உங்கள் அண்ணிக்கிட்ட கேட்டால் எல்லா பிரச்சனையும் வந்து தீர்த்து வச்சிடலாமே. இல்லை இல்லை, என் அண்ணிக்கிட்ட பேசினா கீதாவுக்கு பிரச்சனை வந்துடும், அதுவும் நம்ம கொஞ்சம் உஷாராக இருக்கணுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி வீட்டுக்குள்ளே வந்து தேடி பார்க்குறாங்க, எதுவும் ஆதாரம் எதுவும் இருக்கா? இல்லை நம்ம கரெக்டாக வந்து கார்த்தி வந்து இங்கே வருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஏதாவது ஆதாரம் எதுவும் விட்டுட்டு போயிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இவங்க மட்டும் கார் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஐஸ்வர்யா மட்டும் காரில் ஏறி உட்காந்துக்கிட்டு அங்கேருந்து குடுக்குடுன்னு போகிறாங்க. முதல்ல வந்து இவர் யார், என்ன ஏது, எதுக்காக இவரை பார்த்து நீங்கள் பயந்தீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு சொல்கிறப்ப இப்போதைக்கு கார்த்தி வந்து தம்பின்னு சொன்னால் சரி வராது, அப்புறம் குடும்பத்துக்குள்ளே இருக்கிற பகையை காரணமாக வச்சு என்னை பழி வாங்க பார்க்குறீங்களான்னு இவர் வந்து கேட்பாப்புல. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவருக்கும் எனக்கும் ஆகாது, நான் இந்த விஷயத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு தெரிஞ்சிச்சுன்னா பிரச்சனையாயிட போதும் தான். எதுக்காக சொல்கிறீங்க? இல்லைங்க, அது எதுக்குங்க உங்களுக்கு? சரி, நான் எப்படியோ சக்தி வீட்டை வந்து காட்டினேன், ஆனால் சக்தி வந்து இடத்த மாற்றுவாங்கன்னு நினச்சி கூட பார்க்கல. இப்போ சக்தி எங்கே இருக்காங்கன்னு வேற நம்ம தேடணுமா? இருக்கிற வீட்டை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அதுவும் நீங்கள் ஹெல்ப் பண்ணீங்க. கடைசியில் வந்து கார்த்தி வேற இங்கே வராங்க. ஆல்ரெடி கார்த்தி எதுக்காக இங்கே வராங்க தெரியலையே, சக்தி வந்து பாதுகாப்பு கூட கேட்டிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது பாதுகாப்பு கேட்டிருந்தா அவ எதுக்கு இங்கே போகணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. சரிங்க, நான் சக்தியை பற்றி இருக்கிற டீட்டெயிலாம் தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஐஸ்வர்யா சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. என்னடா அது நமக்கு இப்படி ஒரு பிரச்சனை ஆயிடுச்சேங்கிற மாதிரி தான் தும்பா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சக்தி வந்து ஒரு ஆசிரமத்துக்கு ஆட்டோவில் வந்து இறங்குனாங்க. இறங்குனோன்னே ஒரு மதர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. எங்களுக்கு அடைக்கலம் கொஞ்ச நாள் வேணும், நீங்கள் தான் மதர் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, கண்டிப்பாக நான் கொடுக்குறேம்மா, உங்களுக்கு கொடுக்காம வேறு யார் கொடுக்க போகிறேன், நீங்கள் அவ்வளோ உதவி பண்ணியிருக்கீங்களே, யாருக்கு உதவி தேவை உனக்காமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை மதர், இன்னொருத்தவங்களுக்கு, அவங்க பேர் தீபா. தீபாவா? இங்கே கேள்விப்பட்ட பேர் மாதிரி இருக்கே, எங்கே இருக்காங்க? அவங்க இங்கே தான் பக்கத்தில் வந்து ரிசப்ஷனில் உட்கார வச்சுருக்கேன், வாங்க வாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்படியே கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. இந்த பொண்ணா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. ஏன் சரி மதர், இந்த பொண்ணை உங்களுக்கு முன்னாடியே இருந்து தெரியுமா அப்படின்னு சொல்லி கீதா வந்து கேட்டோன்னே, தெரியுமாவா, இவங்க மிகப்பெரிய சிங்கராச்சு, ஆல்ரெடி வந்து நம்மளோட காப்பகத்தில் இவங்க வந்து பாடியிருக்காங்க, பாட சொல்லி கேட்டோம், அப்பன்னு பார்த்து அவங்க ஹஸ்பண்டு தான் கூட்டிகிட்டு வந்தாங்க, பேர் கூட சரியாக ஞாபகத்துக்கு வரலையே, ஆ ஞாபகம் வந்துருச்சு, முருகன் பேர், கார்த்திகேயன் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அப்படிங்களா சிஸ்டர், அப்போனா எனக்கு ஒரே ஒரு உதவி பண்ண முடியுமா? சொல்லுமா, உனக்கு உதவி செய்கிறேன்.
இல்லை மதர், அவங்களோட கம்பெனி பேர் என்ன ஏதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஏன்னா தீபா வந்து கண்டிப்பாக வந்து கார்த்திகிட்ட நான் ஒப்படைக்கணும். ஆல்ரெடி இவங்க தான் தீபான்னு தெரியாமல் நான் வந்து அவங்கள கண்ணாப்பின்னான்னு திட்டி வந்து அமுச்சு வச்சுட்டேன். நீங்கள் தான் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, கண்டிப்பாம்மா ஹெல்ப் பண்ணிடலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அவங்க டீட்டெயில் கம்பெனி பேர்லாம் என்னன்னு தெரில. ஆனால் ஏதோ ஒரு ரேடியோ கம்பெனி தான் வந்து அவங்க வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். மியூசிக் சம்மந்தப்பட்ட ஃபீல்டில் தான் கார்த்திக் வந்து ஒரு கம்பெனி புதுசாக வந்து ஆரம்பித்தாங்க. இவங்க ஒய்ஃபையும் வந்து ஏகப்பட்ட வாட்டி பாட்டெல்லாம் பாட வச்சுருக்காங்க. அப்படிங்களா அப்படின்னு சொல்லும்போது அந்த கம்பெனி வந்து ரிஜிஸ்டரில் இருக்குமா, நான் எடுத்து தந்துடுறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஐஸ்வர்யா வந்து வீட்டுக்கு வந்தோடனே பட்டமாயிடுறாங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஐஸ்வர்யா இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லும்போது மீனாட்சி வந்து கேட்குறாங்க, எங்கே போயிட்டு வந்த அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் நான் இவங்களை தும்பா கிட்ட மாட்டி விடலாம் தான் போனேன், அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிகிட்டு இருக்க முடியுமா, உனக்கு என்ன ஏதுன்னு தெரியலையா, காலையில் தான் என் ஃப்ரெண்டு வந்து கூப்பிட்டாங்கல்ல பியூட்டி பார்லருக்கு போகணுன்னு, அங்கே தான் போயிட்டு வரலான்னு போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பியூட்டி பார்லருக்கு போயிட்டு வந்தேங்கிற மேக்கப் போட்டுக்கவே இல்லையா, என் ஃப்ரெண்டுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வந்து வந்தேன், இன்னொரு நாள் வந்து போட்டுக்கலான்னு சொல்லிட்டு கேஷுவலாக வந்து வந்துட்டேங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல. சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கார்த்தி, என்ன கார்த்தி ஒரு ஆதாரமும் இங்கே கிடைக்கவே இல்லையேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல சரவணனும் கார்த்தியும். சரி போகலாம், எனக்கு என்னமோ வந்து அந்த காரில் ஏதோ ஒரு பொண்ணு வந்து உட்காந்துக்கிட்டு போன மாதிரி தெரிஞ்சிச்சு, அது ஏன் ஐஸ்வர்யாவாக இருக்கக்கூடாது? என்ன கார்த்தி இப்போ சொல்கிறீங்க, முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, எனக்கு அப்படி தான் இவ கொஞ்சம் ஸ்ட்ரைக் ஆகுது, அண்ணியாக தான் இருக்கும்னு. அப்போ நான் தும்பாக்கு வந்து அண்ணி வந்து உதவி பண்ணுறாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு, தீபா விஷயத்தில் அவங்க தப்பு ஏதோ பண்ணியிருக்காங்க, அது தெரியக்கூடாதுன்னு தான் தும்பா கிட்ட தீபாவை மாட்டி விடணும்னு நினைக்கிறாங்க போல இருக்குன்னு கார்த்தி வந்து கண்டுபிடிக்கிறாங்க. சரி நம்ம பார்த்துக்கலாம், முதல்ல உங்கள் வீட்டில் இருக்கிற மீனாட்சி கிட்ட வந்து கேளுங்க, ஐஸ்வர்யா வந்து வீட்டில் இருக்காங்களா இல்லையான்னு. உடனே ஃபோன் அடிக்கிறாங்க மீனாட்சிக்கு. உடனே வந்து ஐஸ்வர்யா வந்து இப்போ தான் வீட்டுக்கே வந்தாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இப்போ தான் வந்தாங்களாம், அப்போ நான் கண்டிப்பாக வந்து அவங்களா மேபி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவங்க எங்கே போனாங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை கார்த்தி ஏதோ ஒரு பியூட்டி பார்லர் வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து ஆரம்பிச்சிருக்காங்களாம், அங்கே தான் போனாங்க அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. அந்த இடத்துல ஐஸ்வர்யா வந்து சொன்னதை அப்படியே உண்மைன்னு நினச்சி தான் மீனாட்சி வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க. சரி அண்ணி நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி தான் சொல்லிவிட்டு அப்படியே வந்து ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. ஏன்னா அது இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, நிச்சயம் கார்த்தி பியூட்டி பார்லர்லாம் ஒன்றும் ஆரம்பிச்சிருக்கலாம் மாட்டாங்க, உங்கள் அண்ணி தான் இங்கே வந்திருக்கணும், நம்மளெல்லாம் ஏமாற்ற பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து கார்த்தியும் வந்து கிளம்புறாங்க. தீபா விஷயத்தில் நம்மளால் எந்த முடிவும் எடுக்க முடியல. ஆனால் சக்தி தான் தீபாவை பத்திரமா இத்தனை நாள் வரைக்கும் பாதுகாப்பாக வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, ஒவ்வொரு பிரச்சனையாக வந்துக்கிட்டே இருக்கே கார்த்திங்கிற மாதிரி தான் வேதனையோடு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம சக்தி வந்து அந்த ஃபைலெல்லாம் வந்து தேட சொல்கிறாங்க. அந்த மதரும் வந்து பார்க்குறாங்க, கார்த்திக் மியூசிக் கம்பெனி பேர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனி பேரை வந்து சொல்லிடுறாங்க. சொன்னோன்னே மதர் அட்ரஸை சொல்ல முடியுமா அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல அட்ரஸை வந்து சொல்லிடுறாங்க. தீபாவுக்கு இங்கே பிரச்சனையாக இருக்குது, கார்த்தியை தவிர வேறு யார் வந்தாலும் வந்து தீபா இங்கே இல்லைன்னு சொல்லிடுங்க, இந்த ரூம்லேயே வந்து ஒதுக்குப்புறமாக இருக்கிற ரூமில் வந்து தீபா வந்து இருக்கட்டும். தீபா இங்கே இருக்காங்கங்கிற விஷயம் வந்து யார்கிட்டையும் எதுவும் சொல்ல வேணாம். ஏன்னா ஏகப்பட்ட பேர் வந்து தீபா வந்து தேடிட்டு இருக்காங்க. கார்த்திகிட்ட நம்ம பத்திரமா வந்து ஒப்படைக்கணும். அதுக்காக தான் சிஸ்டர் நான் வந்து போராடிக்கிட்டு இருக்கேன். சரிம்மா, நீங்கள் சொன்ன மாதிரி வந்து நான் வந்து பத்திரமா வந்து தீபாவை பார்த்துக்கிறேன். நான் அந்த கம்பெனிக்கு போயிட்டு வந்துடுறேன் சிஸ்டர்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து கிளம்புறாங்க. மதர்கிட்ட சொல்லிட்டு சக்தி மாட்டுக்கும் வெளியில் வந்து வராங்க. தும்பா கண்ணில் வந்து படக்கூடாது, சரி கார்த்திக் கம்பெனிக்கு போகணும்னு சொல்லிட்டு கார்த்திக் கம்பெனிக்கு வந்து ஆட்டோ பிடிச்சிட்டு போய்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல தும்பா ஒரு பக்கம் வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. என்னடா அது சக்தியை சோதனையாக இருக்குது, நம்மளால் வந்து சக்தியை வந்து பார்க்கவே முடியாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஒரு இடத்துல தும்பாவும் சக்தியும் வந்து பக்கத்து பக்கத்தில் வந்து மீட் பண்ணுறாங்க. காரில் வந்து தும்பா உட்காந்துட்டு இருக்காங்க. சக்தி வந்து யதார்த்தமாக வந்து அந்த கம்பெனிக்கு போகலான்னு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து சக்தி வந்து தும்பா வந்து பார்த்துட்றாங்க. அச்சச்சோ, இவர் என்னடா நம்ம பக்கத்துலேயே வந்து இருக்காப்புல, அண்ணன் கொஞ்சம் சீக்கிரம் போங்கண்ணே சிக்னல் போட்டோன்னே அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நான் கிளம்பிடுறேங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லும்போது கொஞ்சம் கேப் இருந்தால் கொஞ்சம் முன்னே வந்து போங்கண்ணேன்னொன்னா கேப் கொஞ்சம் இருக்குது, அப்படியே வந்து முன்னே வந்து போயிட்டே இருக்காங்க. அதே மாதிரி தும்பா காரம் வந்து நவுந்துக்கிட்டே இருக்குது. ஐயோ நவராமல் இருந்திருந்தா கூட பின்னாடி வந்து இருந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சக்தி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. தும்பா கார் வந்து ரைட்டில் போகுது, நம்ம சக்தியோட ஆட்டோ வந்து லெஃப்ட்டில் போகுது. அவங்கள வந்து பார்க்காத மாதிரி சூப்பராக வந்து மூவ் பண்ணியிருந்தாங்க. கார்த்தியோட கம்பெனி பேரை வந்து படிச்சிடறாங்க. இங்கே தானே போகணும் அப்படின்னு சொன்னோன்னே அப்படின்னு பாட்டு சொல்கிறாங்க. இதானே கார்த்தியோட கம்பெனி, அவரை வந்து பார்க்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே கார்த்தி இப்போல்லாம் வந்து கம்பெனிக்கு வரதே இல்லைம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அச்சச்சோ சரி அவரோட ஃபோன் நம்பர் இருந்தால் கொடுங்கிற மாதிரி இருக்கிறப்ப கரெக்டாக வந்து அந்த இடத்துல ராஜா வந்து வந்துடுறாங்க. ராஜா வந்து கேஷுவலாக வந்து விசாரிக்கிறாங்க, யாருமா நீ அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் யார்? நான் தான் கார்த்தியோட பெஸ்ட்டு ஃப்ரெண்ட், அது மட்டும் இல்லாமல் இந்த கம்பெனி நிர்வாகமே வந்து நான் தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ஆமாம்மா கார்த்தியும் இவரும் வந்து பெஸ்ட்டு ஃப்ரெண்டு தான், கார்த்தியோட ஃபோன் நம்பர் வேணும் அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆச்சுன்னு சொல்லுமா, நான் உனக்கு என்னால் முடிஞ்ச உதவி வந்து சொல்கிறேன், யார்கிட்ட சொல்லணும் சொல்ல முடியலன்னு தெரில, நான் உங்களை எப்படி வந்து நம்புறது, கார்த்தியோட ஃப்ரெண்டுனா நீ எனக்கும் வந்து சொந்த தங்கச்சி மாதிரி தான், அண்ணன்கிட்ட எதுவாக இருந்தாலும் சொல்லுமா நான் நிறைவேற்றி வைக்கிறேன்னு. தீபா உங்களுக்கு தெரியுமா, கார்த்தியோட ஒய்ஃப் தானே தீபா, எல்லாமே தெரியும், அவங்க ரெண்டு பேரையும் வந்து கல்யாணம் பண்ணி நல்லபடியாக சேர்ந்து வாழணும்னு நினச்சதுல நானும் ஒருத்தம்மா அப்படின்னு சொல்லும்போது நடந்த உண்மையெல்லாம் இவர்கிட்ட சொல்லாமா வேணாமா இல்லாட்டி பிரச்சனை ஆகிடுமான்னு தெரியாமல் வந்து அந்த இடத்துல வந்து சக்தி வந்து சங்கடப்பட்டுட்டு இருக்காங்க. எதுவாக இருந்தாலும் சொல்லுமா அப்படின்னு சொல்லும்போது சரி வேணா நான் கார்த்திகே ஃபோன் அடித்து கொடுக்குறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கார்த்திக் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. ராஜா என்ன திடீர்னு ஃபோன் பண்ணுறான், ஒன்றும் புரியலையேன்னு சொல்லி காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. டேய் யாரோ ஒன்றா சக்திங்கிற பொண்ணு வந்து பார்க்கணுன்னு சொல்கிறாங்க, நானும் வந்து என்ன ஏதுங்கிற மாதிரி கேட்குறேன், ஆனால் அவங்க சொல்லவே மாட்டேங்கிறாங்க, நீ என்னன்னு பேசுறியா அப்படின்னு சொல்லி ஃபோனை வந்து கொடுக்குறாங்க. சக்தியா ஃபோனை கொடு பண்ண வந்திருக்காங்க, நீ உடனே வந்து அவங்கள்ட்ட வந்து ஃபோனை கொடு நான் பேசணும்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்தியும் ரொம்ப ஆர்வமாக வந்து பேசணுங்கிறாங்க. ஹலோ சார் நான் தான் சக்திங்கிற மாதிரி அவங்க வந்து பேசுகிறாங்க. கார்த்தி வந்து என்ன சொல்லுவாங்க, இவங்க ரெண்டு பேரும் வந்து தும்பாக்கு முன்னாடியே வந்து தீபாவை பார்ப்பாங்களா இல்லையான்னு ட்விஸ்ட்டு வச்சு முடிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.